வேலை இழப்பால் வாழ்வாதாரம் இழந்துவிட்டதாக பேட்டை துள்ளல் மேளம் வாசிப்பாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் எரிமேலியில் ஐயப்பன் தோழர் வாவர் பள்ளிவாசலில் இருந்து தர்மசாஸ்தா கோயில் வரை பேட்டை துள்ளி பின்னர் சபரிமலை ஐயப்பனை காண வருவது வழக்கம். இந்த பேட்டை துள்ளலின் போது ஐயப்ப பக்தர்கள் உடல் முழுவதும் வண்ணப்பொடிகள் பூசி கையில் வாள், தண்டாயுதம், இலைத்தழைகள் போன்றவற்றுடன் மேளம் வாசிக்க ஐயப்ப பக்தர்கள் நடனமாடி பள்ளிவாசலில் இருந்து சாஸ்தா கோயில் வரை செல்வார்கள். பேட்டை துள்ளும் ஐயப்ப பக்தர்களுக்கு மேளம் வாசிப்பதற்காக தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சேலம், விழுப்புரம், மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் எருமேலிக்கு வந்துள்ளனர். இவர்களில் ஏராளமானோர் இந்த மாதங்களில் கிடைக்கும் வருவாயை மட்டுமே நம்பி பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இவர்களுக்கு கிடைக்கும் குறைந்த வருவாயில் தேவசம் போர்டுக்கு ஒரு குழுவிற்கு 50 ரூபாய் என பணம் செலுத்தி வருவதோடு உணவு, தங்குமிடத்திற்கு பணம் செலவாகி விடுகிறது. அத்துடன் ஐயப்ப பக்தர்கள் சிலர் தாங்களே பிளாஸ்டிக் மேளங்களை வாசித்தபடி செல்வதால் பேட்டை துள்ளல் வாசிப்பவர்களின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது.
50 ரூபா ஒரு ட்ரிப்புக்கு. 10 ட்ரிப் அடிச்சா 500 ரூபா இங்கே கொடுக்கணும். ஒரு ஒரு ட்ரிப்புக்கும் 500 ரூபா நாங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் சார். இந்த 2 மாசம் கார்த்திகை 1ஆம் தேதி வருவோம். இடையில நட அடிக்கிறப்ப போயிட்டு நியூ இயருக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி வந்துடுவோம். வந்து இது ஜோதி வரைக்கும் இருப்போம். இந்த 2 மாசம் கார்த்திகை மார்கழி 2 மாசமே இங்கே தங்கி இருந்து வேலை பார்ப்போம் சார். அதை வச்சுதான் குடும்பம் குட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கு.
இங்கே நாங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வருமானம் இப்போ வந்து இங்கே யாருக்குமே கிடையாது. இங்கே அப்படி பார்க்க போனால் சாமி முதல்லலாம் 500 ரூபா கொடுப்பாங்க. இப்போ 250 ரூபா, 200 ரூபாய்க்கு மேலே தர மாட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப 2 மாதம் நாங்கள் இங்கே உழைக்கிறது இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் குடும்பமே நடக்குது. இப்போ அதுக்குள்ளே வழியே கிடையாது. இங்கேயும் கேரளாக்காரங்க எங்களை வந்து எதுவும் அடிக்க விட மாட்டேங்காங்க. ரொம்ப இதெல்லாம் ரொம்ப பொருளாதாரம் பாதிக்கப்படுது.
வருஷம் வருஷம் வருமானங்கள் கொஞ்சம் இருக்கும், எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லை. என்னன்னு கேட்டால் வர்ற சாமியால் வந்து இந்த ரெடிமேடு கொட்டுவாளை வாங்கி அடிச்சுக்கிட்டு தவுள் நாதஸ்வரம் வேண்டாம் அப்படின்னு கேட்டு போய்கிட்டு இருக்கு. இதோடமா எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப கம்மியாகிக்கிட்டு இருக்கு.